அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் ஒரு சிறப்புமிகு கருத்தரங்கத்தை இந்தியாவின் தலைநகரத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா டாக்டர் அவர்களை வணங்கி மற்றும் இக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் ஆசை தம்பி அவர்களையும் வரவேற்று, மற்றபடும் அண்ணன் மாமல்லன் அவர்களையும் அக்கா ரேவதி நாகராஜன் அவர்களையும் அண்ணன் ஏடி விஸ்வநாத் அவர்களையும் மற்றும் இங்கே திரளாக வந்திருக்கின்ற புதிய தமிழகத்தின் உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உறவுகளே, இன்று பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள். பெரும்பாலான தமிழகத்தில் இருக்கின்ற முற்போக்கு சக்திகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற கட்சிகள் அனைத்தும் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, அரசியல் அமைப்பை பாதுகாப்போம் என்று, அரசியல் அமைப்பை, அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் என்று. ஆனால் அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த கட்சிகள் தான் 2008 அரசியல் அமைப்பையே கேலிக்குறியாக்கினது. அதுதான் உண்மை. அரசு அமைப்பில் தமிழக முதல்வராக பதவி ஏற்கின்ற முன்னாள் முதல்வர் கருணாநிதி எதை வைத்து பதவி ஏற்கிறார்? அரசியல் அமைப்பு சட்டத்தை வைத்துதான் அரசியல் அமைப்பின் பால் நான் பதவி ஏற்கிறேன் என்று கூறுகின்ற அவர் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக தான் அன்றைய உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தார். அதுதான் உண்மை. ஏனென்றால் அரசியல் அமைப்பில் ஆர்டிக்கிள் பகுதி 3 ஆர்டிக்கிள் 14, 15 33 வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆர்டிக்கிளை, அந்த சட்டத்தை பாதுகாக்கணும். என்னன்னா, பட்டியலினத்திலே பிரிப்பதற்கோ இல்லை சேர்ப்பதற்கோ மாநிலத்திற்கு அதிகாரம் கிடையாது, பாராளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கின்றது அப்படின்ட்டு அதில் கிளியராக சொல்றாங்க. அதையும் மீறி அன்று கொடுத்தது கருணாநிதி தான். ஏன் இது எதுக்காக சொல்றேன்னா, அன்றைக்கே அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் அதை உடைத்து அது துச்சமாக மதிக்கவே இல்லை. ஏன்னா அந்த ஜனார்த்தனன் கமிட்டியிலேயே சொல்றாங்க, இந்த ஜனார்த்தனன் கமிட்டி அறிக்கையின்படி இந்த சட்டத்தை நிறைவேற்றினால் இந்த உள்ளிட ஒதுக்கீடுக்கு என்ன எதிர்ப்பு வரும், எதனால் பாதிப்பு வரும்ட்டு அதுலேயே குறிப்பிடுறாங்க. அரசியலமைப்பு சட்டம் இது மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இவர்கள் சொல்லுகின்ற இந்த போலியான முகமூடிகளை தான் நம்ம இப்போ கிழித்து கொண்டிருக்கிறோம் ஐயா தலைமையில். இதுல என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இந்த 3% இடஒதுக்கீடினால் என்ன பாதிப்பு அடைஞ்சிருக்கு எல்லாமே நம்ம சொன்னாங்க. நமக்கு எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாமே பாதிப்பை சொன்னாங்க. ஆனால் அதற்கு மேலே பாதிப்பு உருவாகியிருக்கு. என்ன பாதிப்புன்னா, இந்த 3 2008க்கு பிறகு நான் பணிபுரிகின்ற பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அரசு அலுவலகங்கள் மற்றும் மாநில மத்திய அரசு அலுவலகங்கள், இந்த அலுவலகங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒன்றாக இருந்த எஸ்சி எஸ்டி அசோசியேஷன் எல்லா இடத்துலையும் மூணாக போயிடுச்சு. இதுதான் நடந்தது. எல்லா நிறுவனங்களிலுமே மத்திய மாநில அரசுகளில் உட்சாதி பிரச்சனையை உருவாக்கி மூன்றாக பிரியப்பட்டது. அதனால் நாம் இழந்தது அதிகம். அருந்ததியர்களுக்கு கொடுத்துட்டாங்க அதனால நம்ம பேசுகிறோம் அப்படின்ட்டு கிடையாது. பட்டியலினத்திற்கு கொடுத்துட்டாங்க குறைச்சிட்டாங்க அப்படின்ட்டு நான் சொல்ல வரல. ஒட்டு மொத்தமாக இடஒதுக்கீடே இழந்திருக்கோம். 2010க்கு அப்புறம்தான் எல்லா அரசு நிறுவனங்களிலையும் இந்த கடைநிலை ஊழியர்களே இல்லை. துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்கன்னா முன்ன இருந்தாங்க, இப்போ கிடையாது. எந்த அரசு ஊழியராக கிடையாது. அதே போல் செக்யூரிட்டிஸ் இருந்தாங்க, சார்ஜென்ட்டு, இப்போ இருக்காங்களா? கிடையாது. டிரைவர்ஸு இருந்தாங்க, இப்போ இருக்காங்களா? கிடையாது. கிளரிக்கல் இருக்காங்களா? அதுவும் கிடையாது. குரூப் 4மே இப்போ கிடையாது. எல்லாம் அவுட் சோர்சிங். எந்த அரசு மாநில மத்திய அரசுக்கிட்டையும் நேரடியாகவே யாரும் நியமிக்கிறதே இல்லை. 10 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தை என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த கௌரவ விரிவுரையாளர்களே அவங்க வந்து அவுட் சோர்சிங் கொடுக்குறாங்க. அப்போ என்ன நடக்குது பாருங்க. நம்ம 2008க்கு முன்பாக எல்லா கட்சிகளிலுமே அடி வாங்கி போராட்டத்துக்கு முன்னின்று நின்றது கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, பட்டியலின கட்சிகளாக இருந்தாலும் சரி, திமுக அதிமுக எந்த கட்சிகளாக இருந்தாலும் அந்த கட்சிகளில் முன்னாடி நின்று யார் குரல் கொடுப்பது? பட்டியலினத்தவர் தான் குரல் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த மூன்றையும் ஒதுக்கிட்டு கடைசியில் இருக்கிற வேலை வாய்ப்பை எல்லாத்தையுமே பிடிங்கிட்டாங்க. இப்போ அதை கேட்கவே முடியல நம்மளால. இப்போ கேட்க முடியுதா? ஏன் டிரைவர் போஸ்ட் போடல அப்படின்ட்டு, ஏன் துப்புரவு பணியாளர் போடல, ஹவுஸ் கீப்பிங் போடலன்னு கேட்க முடியுதா? எல்லாம் அவுட் சோர்சிங். இந்த அவுட் சோர்சிங் கொடுத்துட்டு 8,000 10,000 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 15 வருடங்களாக எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம மக்கள். நம்ம மக்களுக்கு வேலை கிடைச்சது எதில் வேலை கிடைச்சிச்சு? ஆரம்பத்தில் இதில் தான் கிடைச்சிச்சு. குரூப் 4 இல்லைன்னா அதுக்கு கீழே பியூன் வாட்ச்மேன் தான் கிடைச்சிச்சு. இன்னைக்கு எந்த வேலையுமே கிடையாது. வேலையை மட்டுமா நிறுத்தினாங்க?
கல்வியிலிருந்து நம்மளை ஒதுக்கி வைத்து விட்டார்கள். கல்வி கூடங்களுக்கே போகக்கூடாதுன்ட்டு ஐயா அவர்கள் தான், டாக்டர் அவர்கள் தான் 99ல் வெள்ளை அறிக்கை கேட்டு கல்லூரிகளில் பேராசிரியர்களை நியமித்தாங்க. ஆனால் அந்த பேராசிரியர்களே சங்கத்தை வைத்திருக்கிறாங்க எல்லாருமே. ஆனால் யாருமே வாயை திறக்கிறதே இல்லை கல்வியில் நடக்கிற மாணவர்களுக்கு நடக்கிற கொடுமைகளை பற்றி. இன்றைக்கு 1000 ரூபாய் வாங்குற கல்வி கட்டணத்தை 30,000 ரூபாய் வாங்குறாங்க கல்லூரிகளில். அரசு கல்லூரியே ஃப்ரீன்னு சொல்கிறாங்க, ஆனால் 5000 ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஆனால் இதை கேட்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய நம்ம கல்லூரி ஆசிரியர்கள், நம்ம பேராசிரியர்கள், நம்ம உறவுகள் கேட்கறதுக்கு திறனியற்று இருக்காங்க. ஏன்னா நாம் எல்லாமே ஒன்றா இல்லை. இதை தான் கருணாநிதி அவர்கள் நினைத்தார்கள். நம்மளை உடைக்கணும், கூறு போடணும், பட்டியல் இனத்தை துண்டு துண்டாக உருவாக்கணும். உருவாக்கிட்டு அவர்கள் கோரிக்கைகளை கேட்கக்கூடாது. படித்தாதானே இவங்க பேசுவாங்க. படிக்கிறதுக்கே உள்ளார விடாத, படிக்கிறதுக்கே உள்ளார விடாத. அப்போ என்ன செஞ்சாங்க? கல்லூரிகளை 2 ஷிஃப்டாக கொண்டாந்தாங்க. காலையில் ஒரு ஷிஃப்ட்டு, மதியானம் ஒரு ஷிஃப்ட்டு கொண்டாந்துட்டு என்ன செஞ்சாங்க? மதியானம் காலையில் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சான் நம்ம பையன்? எல்லாம் ஸ்விக்கிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கான். ஸ்விக்கிக்கும் சொமேட்டோவுக்கும் ஃபுட் சப்ளை பண்ணுறதுக்கு நம்ம மாணவர்கள் எல்லாமே போயிட்டு இருக்காங்க பைக் எடுத்துக்கிட்டு. இதற்கு காரணம் என்ன? ஏன்னா இவன் படித்தா கேள்வி கேட்பான், படிக்காம தொழிலுக்கு போவோம். கூலி தொழிலாளிகளாக உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. எதனால? இதனால தான். 2008க்கு அப்புறம் தான் இதை யோசிச்சு பாருங்க, எல்லாருமே யோசிச்சு பாருங்க. 2010க்கு முன்பாக நம்மளோட அரசு நிர்வாகத்தில் நம்ம சங்கங்கள் எவ்வளவு வீராப்பா இருந்தது, எவ்வளவு ஃபைட் பண்ணி வாங்கினோம். ஆனால் இன்னைக்கு இந்த உட்சாதி பிரச்சனையில் நீ கொடுத்தது தப்பு. 18% 21% நம்ம ஃபைட் பண்ணுறதை விட்டுட்டு இப்போ 15% ஃபைட் பண்ணுறதுக்கு கடந்த 15 வருடங்களாக வச்சிட்டு இருக்காங்க. இது திட்டமிட்ட சதி. திமுக மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாகவே அனைத்து கட்சிகளும் முற்போக்கு சக்திகள்னு சொல்லிட்டு இருக்க அனைத்து சக்திகளுமே செஞ்சிருக்கு. நம்மளை பேசக்கூடாது, பேச விடாம செய்யறதுக்கு என்னென்ன வேலைகள் செஞ்சிருக்காங்க பாருங்க. சரி, நீங்க இந்த ஐடென்டிஃபை பண்ணீங்க, இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு முடிவு பண்ணீங்க. எதை வச்சு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க? அதுதான் நம்மளோட கேள்வி. டேட்டா வச்சு கொடுக்குறீங்களா? இந்த 76 கம்யூனிட்டியில் 10 கம்யூனிட்டி கீழே இருக்கு பொருளாதாரத்தில், 5 கம்யூனிட்டி மீடியமாக இருக்கு, 7 கம்யூனிட்டி மேலே இருக்கு. அது மாதிரி பிரிச்சிங்களா? கிடையாது. எதன் வைத்து நீங்கள் வந்து இந்த 7 பேரையும் ஒன்றிணைத்தீங்க? ஒன்றிணைத்ததுக்கு ஒன்னே ஒன்று, அவர்கள் பேசுகின்ற மொழி. ஆனால் மொழியை வச்சு இங்கே கொடுக்கலாமா? அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கா? அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி கிடையவே கிடையாது. எதை வச்சு நீங்கள் கொடுத்தீங்க?
ஏன்னா அது சொல்றது ஜனார்த்தன் கமிட்டி ரிப்போர்ட்டில் அதுதான் சொல்லுது. இவர்கள் பேசுகின்ற மொழி, இவர்கள் வந்த விதம், இதை வச்சு தான் இருக்கு. இதை வச்சு தான் நீங்க கொடுத்துருக்கீங்க. அதை எப்படி நீங்க கொடுக்க முடியும்? மொழிவாரி மாநிலங்கள் பிரிச்சுட்டாங்க. மொழிவாரி மாநிலங்கள் பிரித்ததுக்கு அப்புறமே என்னாச்சு? அந்தந்த மாநிலங்கள்ல அவங்கவுங்க பேசுறதுல தான் இன்னைக்கு நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு மற்ற மாநிலங்கள். ஆனா தமிழகத்தில் மட்டும் அது கிடையவே கிடையாது. ஏன்னா 2005 ஒரு கேரளால வந்த ஒரு கேஸ் சொல்றேன். அங்க கேரளா பல்கலைக்கழகத்துல ஒரு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு பள்ளர் அங்க போய் பேராசிரியராக ஜாயின் பண்ணதுக்கு அங்க அந்த கேரளா ஹைகோர்ட் என்ன சொன்னிச்சு? கேரளாவில் உள்ள பல்லரும் கோயம்புத்தூரில் உள்ள பல்லரும் ஒன்று கிடையாது, அதனால அவருக்கு வேலை கிடையாதுன்னு சொல்லிடுச்சு. ஆனா தமிழகத்தில் அது நடைமுறையில் இருக்கா? கிடையவே கிடையாது. ஆதி ஆந்திரா எங்கிருந்து வரு? ஆந்திராவில் ஆதி ஆந்திரா சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக அதே சர்டிஃபிகேட்ல இங்கே வந்து வேலைக்கு சேரலாம். ஆதி ஆந்திரா எதற்கு இங்க சக்கிலின்னு சொல்றீங்க, மாதிகா இருக்கு. ஆதி ஆந்திரா எங்க இருந்து வருது? இதை ஏன் நம்ம கேள்வி கேட்கல? இதுதான் இப்ப இங்க இருக்கிற பிரச்சனை. எதை வைத்து இதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணீங்க? அதே மாதிரி கீழ்நிலையில இருக்கோம் நாங்க, அடி மூட்டையில, இப்ப யாரோ சொன்ன மாதிரி தான் மூட்டையில் அடிநிலையில் இருக்கிறோம். அதுக்கு டேட்டா எங்க இருக்கு? அடிநிலையில் இருக்கிறதுக்கு, அடிநிலையில் இருக்கிறதுக்கு என்ன டேட்டா இருக்கு? ஏற்கனவே சொன்னாங்க, தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் அவங்க இருக்காங்க, இல்லை அனைத்து மாவட்டங்களிலும் அவங்க துப்புரவு பணிகளை செய்கிறாங்க. சரி, துப்புரவு பணியும் மீறி பிணம் எரிக்கிறது இருக்கு. அந்த தொழிலுக்கு யார் வரா? யாரும் வர்றது கிடையாது. அந்த ஒரு குறிப்பிட்ட சாதி தான் பண்ணுது. சரி, அதையும் விட்டுருங்க. புதிரை வண்ணாருங்கிற வண்ணார் சாதி இருக்குல்ல, பல்லருக்கு வண்ணார், பறையருக்கு வண்ணார், சக்கிலியருக்கும் வண்ணார் இருக்குது, சக்கிலியருக்கும் வண்ணார் இருக்குது. அப்ப அவங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்க? இங்க சேலை பெரம்பலூர்ல இருந்து ஆத்தூர் போறவரில் வீரகனூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல 3 சாதிகளும் இருக்கு, வண்ணார் சாதிகளே. பள்ளர் வண்ணார், பறையர் வண்ணார், சக்கிலியர் வண்ணார். இப்ப அவங்க சக்கிலியர் வண்ணார் என்ன சொல்றாங்க? எங்களுக்கு சக்கிலிய வண்ணார்னு சர்டிஃபிகேட் கொடுங்கிறாங்க, எங்களை சக்கிலியரா சேர்க்காதீங்கிறாங்க. இப்ப அவங்களோட பாப்புலேஷன்லையும் சேர்ந்துக்கிட்டு தான் இவங்க இந்த இடஒதுக்கீடை பெற்றிருக்காங்க. அப்ப தொழில்ல கீழே இருக்கிறோம்னா மற்ற இவர்களுக்கெல்லாம் என்ன கொடுக்கறது? அப்ப நீங்க என்ன கிளைம் பண்றீங்க? நான் தலைவர்களை கேட்கிறேன், மற்ற தலைவர்களை வந்து அருந்ததியின தலைவர்களை கேட்கிறேன், ஏன் நீங்க இதுக்கு வந்து உரிமை கொண்டாடுறீங்க? மலம் அள்ளுவதற்கும் சாக்கடை அள்ளுவதற்கும் மூலமா நீங்க வந்து உரிமையா கொண்டாட முடியும்? ட்ரேட்மார்க்கா வாங்க முடியும்? காப்புரிமையா கேட்குறீங்க? அரசே சொல்லிடுச்சு துப்புரவுல மலம் அள்ளுவதை தடை பண்ணணும்ட்டு. அதற்கான முன்னெடுப்புகளை பண்ணாம நாங்க இன்னும் நாங்க தான் இது கொலை தொழிலாக செஞ்சிட்டு இருக்கோம், எதற்காக இந்த தேவையில்லாத இதை நீங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க? அதே போலதான் முற்போக்கு சக்திகள் என்று சொல்லுகின்ற அத்தனை சக்திகளும் சரி, இவர்கள் என்ன சொல்றாங்க? இவங்க எல்லாமே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது இல்லை, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது இல்லை. இவங்களுக்குள்ளாரியே வேறுபாடு இருக்கு, பாகுபாடு இருக்கு. இதுக்கு அவங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ கோயம்புத்தூர்ல போனீங்கன்னா பறையர்லேயே 4 பறையர் இருக்கு. சங்கு பறையர், கொங்கு பறையர், இது வரிசையாக சொல்லியிருக்காங்க. அவங்களே அவங்கள பொண்ணு கொடுத்து எடுக்கிறது இல்லை. அது மாதிரி தான் ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு ரீஜனுக்குமே அந்த வேரியேஷன் இருக்கு. இது வந்து வேறுபாடு, பாகுபாடு கிடையாது. ஒரு எம்பிசி பிசி வந்து எஸ்சி மேல திணிக்கிறது தான் வன்கொடுமை. ஒரு பட்டியலினத்துக்குள்ளாரையே அவர்களுக்குள்ளார நடக்கிறது வந்து வன்கொடுமை கிடையாது, வேறுபாடு. நான் ஒரு வெள்ளை கலர்ல இருக்கலாம், நான் கருப்பா இருக்கலாம், நான் மாட்டுக்கறி சாப்பிடலாம், இன்னொருத்தர் சிக்கன் சாப்பிடலாம். இது வந்து வேறுபாடு. வேறுபாடுக்கும் பாகுபாடையும் குழப்பி கொண்டு இதை செஞ்சிருக்காங்க. இதே தான் வந்து இங்க வந்து உச்ச நீதிமன்றமும் செய்திருக்கிறது. உச்ச நீதிமன்றது ஹெட்ரோஜினஸ்ங்கிறது சொல்லுது, ஹோமோஜினஸ் கிடையாது. பட்டியல் இனத்தில் இருக்கிறவங்க எல்லாமே ஒரு குழுவா கிடையாது, அவர்களுக்குள்ளாரியே வெவ்வேறு பாகுபாடு வேறுபாடு இருக்குதுன்னு சொல்லுது. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்றாரு? பட்டியல் இனத்தை ஒருங்குபடுத்துறப்ப என்ன சொல்றாரு? 10 கேரக்டர் சொல்றாரு. இதெல்லாம் இவங்க ஃபாலோ பண்றதுனால இவங்க இந்த இதுன்னு சொல்றாரு. இதை மீறி வேறுபாடுக்கும் பாகுபாடுக்கும் வித்தியாசம் தெரியாம இவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் நிரந்தரமான நிரந்தரமும் கிடையாது. ஏற்கனவே 13 பேர் கொண்ட பெஞ்சு எல்லாம் நடந்திருக்கு இங்க அரசியலமைப்பு சட்டத்துல. 7 பேர் இல்லைன்னா 9 பேர்கிட்ட போக போறோம். என்ன டைம் டிலே ஆகும், அவ்வளவுதான். இன்னும் 2 வருஷமோ 5 வருஷமோ ஆக போகுது, அவ்வளவுதான். ஆனா இதே நிரந்தரமா இதே தீர்வானா தீர்வு கிடையாது. இந்த தீர்ப்பை மாற்ற வேண்டும். இந்த 4 வருஷம் 5 வருஷங்கிறத ஒரு வருஷத்துல மாத்த போறோமா 6 மாசத்துல மாத்த போறோமான்ட்டு நம்ம கையில தான் இருக்கு, நம்ம ஐயா கையில தான் இருக்கு. நம்ம இணைந்து செய்து அதை மாற்றுவதற்கான வேலைகளை திட்டங்களை வகுக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட முடியும். ஏன்னா ஏற்கனவே என்ன சொல்லி இருக்குது, பட்டியலினத்தில் இருக்கின்றவர்களை சேர்ப்பதற்கோ பிரிப்பதற்கோ உரிமை கிடையாது. அதற்கு எதிராக யாரு செய்தாலும் அவர்கள் பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் பண்ண முடியும். ஏற்கனவே நடந்திருக்கு. பட்டியலினத்திற்கு எதிராக யார் நினைத்தாலும் சாதாரண மக்கள் வன்கொடுமை சட்டத்தில் பதிவு பண்ணலாம். அதே மாதிரி நீதிமன்றங்களே பண்ணாலும் பாராளுமன்றத்தில் நிறுத்த முடியும். அதை தான் நம்ம செய்யணும். பாராளுமன்றத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். பாராளுமன்றத்துக்கு அழுத்தத்தை கொடுத்து தான் நம்ம அதை மாற்ற முடிய வேண்டும். இன்றைக்கு என்ன நடந்திருக்கு?
இன்றைக்கு நல்லா பாருங்க, பல்கலைக்கழகம் ஏற்கனவே சொன்னீங்க, பல்கலைக்கழகங்கள்ல சென்னை பல்கலைக்கழகத்தில் பல்லர்களை விட அருந்ததியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 4-5 வருடங்களில் பறையர்களை விட அருந்ததியர்கள் அதிகமாக இருப்பாங்க. இதுதான் நிலவரம். சென்னை பல்கலைக்கழகம் மட்டும் கிடையாது, அனைத்து பல்கலைக்கழகம் இது போன்ற சூழ்நிலை உருவாகும். 2030 பாருங்க, கணக்கெடுத்து பாருங்க, அன்னைக்கு RTI போட்டு கேளுங்க யார் இருக்காங்கன்ட்டு. அப்பதான் சொல்றது, ஜனார்த்தன் கமிட்டி அறிக்கையே என்ன சொல்லுது? 10 வருடத்திற்கு முன்னாடி எடுக்கணுங்குது. 10 வருடத்துக்கு முன்னாடி இதை அனலைஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணணுங்குது. ரிவ்யூ பண்ணுங்க. இன்னைக்கு பறையரும் பல்லரும் மைனாரிட்டியா ஆயிட்டோம், எங்களோட வேலை வாய்ப்பு எங்கிட்ட இல்லை, எங்களை விட அதிகமான இடத்தில் அருந்ததியர்கள் இருக்கின்றார்கள். அப்ப யார் மெஜாரிட்டி? அப்ப இடஒதுக்கீடு எனக்கு கொடு, எனக்கான இடஒதுக்கீடு எனக்கு கொடுத்துரு, அவங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம். எல்லாம் வந்துட்டாங்களே எல்லாமே. அனலைஸ் பண்ணும்ல, டேட்டா வேணும்ல. நான் டேட்டா தரேன், என்னோட இருக்கிற இடத்துல, நான் சுற்றி இருக்கிற இடத்துல என்னோட டேட்டா இருக்கிறேன், நான் மைனாரிட்டி ஆகிட்டேன். இதுதான் உண்மை. இதை கொண்டு வர வேண்டும். இதற்கான போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். இதற்காக மற்றவர்களையும் கைகோர்க்க வேண்டும். யார் யாரெல்லாம் இதற்கு இந்த உள்ளிட ஒதுக்கீடுக்கு ஆதரவாக இருக்கின்றார்களோ அவர்கள் முகத்திரையை கிழிக்க வேண்டும். தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். டாக்டர் அதான் சொன்னாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அன்றைக்கு தலைமை கருணாநிதி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் யார் யாரெல்லாம் வந்தாங்க, யார் யாரெல்லாம் கையெழுத்து போட மறுத்தாங்க, முகத்திரையை கிழிக்க வேண்டும். வேற ஒண்ணுமே கிடையாது. உண்மையை நாம் சொல்ல வேண்டும். நாம் எதுக்காக பயப்படணும்? உண்மையை சொல்ல வேண்டும். பாதிக்குதுன்னா, எனக்கு ஒரு அடி விழுந்துச்சுன்னா நான் வலிக்குதுன்னா சொல்லணும்ல. நான் வலிக்கிறத கூடமா சொல்றதுக்கு நான் தெம்புல்னா புழுவை கூடமா குத்துனா நெளியும். நம்ம அது கூட வடிக்கிறதுக்கு அடிக்கிறத கூடமா வலிய கூடமா தாங்கிக்கிட்டு அழுவாம இருப்போம். கூட்டணிக்காகவோ இல்லை மற்ற இதற்காகவோ தன்னுடைய சுயநலத்திற்காக நம்ம அது கூடமா அழுகாம இருப்போம், சவுண்ட் விடாமல் இருப்போம்னா அப்புறம் நம்ம புழுவோட மோசமானவர்கள் தான். ஆகவே இதை நாம் உணர்த்த வேண்டும், அனைவருக்கும் கொண்டு செல்ல வேண்டும். இதை எப்படி அரசிடம், மத்திய அரசிடம் இதை நாம் கொண்டு போக வேண்டும். உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்ததே தப்பு, இது கொடுத்தது சரியில்லை பேசணும்னா அது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அதை வந்து நம்ம மனசுல வச்சுக்கணும். 3% கொடுத்தீங்க, கொடுத்ததே தப்பு. எப்படி பட்டியலினத்தை கூறு போட முடியும்? பட்டியலினத்தை ஏன்னு ஒன்று வச்சுட்டு பின்னு எப்படி வைக்க முடியும்? வைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அதுதான் ஏற்கனவே சொன்னார் முத்துக்குமரன். ஒவ்வொரு பட்டியலிருந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இவங்க எதில் இருக்காங்க, அது எதில் இருக்குங்கிறதா பண்ண முடியும். அப்படி ப்ரொவிஷனே கிடையாது.
கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு சட்டத்திற்கு இது எதிராக செயல்பட்டிருக்கிறது. இதற்கு எதிராக இதை மாற்றத்தகையில் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இறுதியானது அல்ல, இதை மாற்ற வேண்டும். மாற்றுவதற்கான என்ன நடவடிக்கைகளை எடுப்போம் என்று நாம் அனைத்து உறவுகளும் நாம் ஒன்றிணைந்து இதற்காக ஒரு நேர்கோட்டில் செல்ல வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.